இளைத்தனர் நாயனார் என்று ஈண்டை சென்று எய்தி வெற்பின் முளைத்தெழு முதலை கண்டு முடிமிசை மலரை காலில் வளைத்த பொற்செருப்பால் மாற்றி வாயினின் மஞ்சன நீர் தன்னை விளைத்த அன்பு உமிழ்வார் போல விமலனார் முடிமேல் விட்டார். அவர் என்ன பண்ணினார்னு சொல்றார். சாமிகிட்ட போயிட்டாரு. பார்க்கும்போது நினைக்கிறார், சாமி உனக்கு நல்ல இறைச்சி கொடுக்காததுனால நீ இளைச்சி போயிருக்கிற. இளைத்தனர் நாயனார் என்று எப்படி மலை மேலே இருக்கிற சாமி கொழு கொழுன்னு இருக்கிறத விட்டு போட்டு இப்படி போய் இருக்கிறீங்களே நீங்கள். இளைத்தனர் நாயனார் என்று ஈண்டை சென்று எய்தி பக்கத்தில் வந்தாச்சு. பக்கத்தில் வந்து பார்க்கிறார். அந்த மலையில தானா முளைத்த பெருமான் அவர். வெப்பில் முளைத்து எழுந்த முதலை கண்டு, நம்ம சுயம்பு மூர்த்தின்னு சொல்லுவோம். தானா வருகிற மூர்த்தி, தான் தோன்றி பெருமான், தானே தோன்றுபவர். அந்த மலை மீது தானா முளைத்து எழுந்த சிவலிங்கம். அதனால வெப்பில் எழுந்த முதலை கண்டு என்ன பண்ணாராம்? முடிமிசை மலரை காலில் வளைத்த பொற்செருப்பால் மாற்றி. இந்த வரி மட்டும் ரொம்ப கவனமாக வச்சுக்குங்க. ஏன் இதை அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்? நாணன் இது சொல்லவே இல்லை. அவன் என்ன சொன்னான்? திருப்பி அந்த பாட்டை வேணா நீங்கள் போய் பார்த்துங்க. நீர் வார்த்தார், பூச்சூட்டினார், அமுது ஊட்டினார், முன்பு நின்று பறைந்தான். இந்த 4 தான் சொல்லப்பட்டது. இப்போ 4க்கு மேலே அஞ்சாவதாக ஒன்று, அந்த சிவலிங்கத்தின் மீது இருந்த மலர்களை இவர் எப்படி அப்புறப்படுத்துன்னு தெரியல. ஏன்? ஒரு கையில் வில்லும் அம்பும், ஒரு கையில் இறைச்சி இருக்கிறது. எப்படி இந்த பூவை எடுக்கிறது? பார்த்தாரு, காலை தூக்குனாரு, அப்படியே காலில் செருப்பு போட்டுக்கிறார். எது? அந்த வளைந்த செருப்பு. அது என்ன அழகான செருப்பா செருப்பு, அது வந்து அழகான செருப்பு. சேக்கிழார் சொல்றாரு பாருங்க. அதை அந்த எய்தி வெற்பின் முளைத்தெழு முதலை கண்டு முடிமிசை, இறைவன் மீது அவர் இண்டை மாலை வச்சிருப்பார். யாரு? நம்ம சிவகோசரியார் நந்தவனத்தில் போய் பூவெல்லாம் தெரிந்து பார்த்து எடுத்து தொடுத்து அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லி சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு வந்து சூட்டியவர். அந்த பூ தலை மேலே இருக்குது. இப்போ அதை என்ன பண்ணணும்னு தெரியல அவருக்கு. அவன் சொல்லவே இல்லை. அவன் சொல்லியிருக்கணுமா இல்லையா? நான் அவங்க அப்பாவோட வந்தேன், பழைய பூவை எடுத்து போடணும், அப்புறம் தண்ணி வாத்தணும், அப்புறம் பூச்சி விட்டணும் சொன்னான். அவன் அதை சொல்லலை. தண்ணி ஊற்றுனாரு பூச்சி விட்டுனா தான் சொன்னான். இந்த பழைய பூவை நீக்கணும் அவன் சொல்லவே இல்லைங்க.
இப்போ இவர் செய்திருக்கிறார். இங்கே தான் குறிப்பு. அப்ப வெற்பின் முளைத்தெழு முதலை கண்டு முடிமிசை மலரை காலில் வளைத்த பொற்செருப்பால். இங்க பொற் என்பது பொன், பொண்ணுன்னா அழகுன்னு அர்த்தம். அழகிய செருப்பால் மாற்றி. நினைச்சு பாருங்களேன், அவர் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு வந்தார். அப்புறம் ஆற்றுக்குள்ளே இறங்கித்தான் மலை மேலே ஏறி வந்தார். அப்போ தண்ணிக்குள்ளே நனைந்து மேலே ஏறும்போது எவ்வளவு மண் ஒட்டி இருக்கும், எதெல்லாம் முள்ளோ மண்ணோ எல்லாம் செருப்பில் ஒட்டித்தானே இருக்கும். அந்த செருப்பு கால் தான், அந்த செருப்பு தான் இப்போ எப்படி சேக்கிழார் இருக்கார், அழகான செருப்புங்கிறார். ஏன்? அன்பு வயப்பட்டவருக்கு அது அழகான செருப்பு, அன்பில்லாதவருக்கு அது அழகான செருப்பை தெரியாது, அழகே அழகாக தெரியாது. அது மறந்துடக்கூடாது. அழகு அன்பு வயப்பட்டு விட்டால் எல்லாம் அழகுதான். அன்பு வயப்படாதவரை அழகு கூட அழகாக தெரியாது. இதுதான் சூக்குமம். அந்த இடத்துல இங்கே சொல்றாரு, காலால் தள்ளி விட்டாராம். இப்போ இதுக்கு சேக்கிழார் விடை சொல்லலை, உரை எழுதிய பெருமகனார் குறிப்பு சொல்றார். இன்னைக்கு அந்த இடத்த தொட்டு காட்டுகிறோம். ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு இந்த நூலுக்கு பெரும் உரை செய்தவர் CK. Subramaniam என்று சொல்லப்பெறுகிற பெருமகனார். CKS என்று சுருக்கமாக சொல்லுவாங்க. கோவை சேக்கிழார்னு அவருக்கு பேர். அவருடைய குரு பூஜை நாள் இன்னைக்கு. இன்னைக்கு அவருடைய குரு பூஜை நாள். பேரூரில் பட்டிப்பெருமானுக்கு பின்னாடி அவருடைய சமாதி இருக்குது. நீங்கள் திருக்கைலாய பரம்பரை திருவாவுடைய ஆதீன மடம் இருக்கிறது. மடத்துக்கு நேர் பின்னாடி CKS ஐயாவுடைய சமாதி இருக்கிறது. இன்னைக்கு அவருடைய நட்சத்திரம் குரு பூஜை நட்சத்திரம். இந்த ஆண்டு குரு பூஜை, மாத குரு பூஜை இல்லை, ஆண்டு குரு பூஜை. இன்னைக்கு காலையில் அவர் குரு பூஜை விழா. இன்னைக்கு இந்த உரைக்கு ஏன் சொல்ல வரேன், இது இந்த பாட்டுக்கு அவர் உரை எழுதினார். எப்படி தெரியுமா உரை எழுதினார்? இது நானும் சொல்லலையே, பழைய மலரை எடுக்க வேண்டும் என்று நானும் சொல்லலை. பிறகு எப்படிங்க செய்தார்? அவர் எழுதினாரு, முந்தைய பிறப்பிலேயே அவருக்கு பூசையின் தொடர்பு இருந்தது. அதான் முன்னை தவத்தின் ஈட்டம்னு சொன்னாரா இல்லையா? போன பிறப்புல செய்த தவம், அதை ஏன் முன்ன சொன்னாரு? அந்த தவம் தான் இப்ப அறிவுக்குள்ள நின்று பழைய மலரை நீக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. அதனால்தான் இறைவனை நோக்கி கற்கிற கல்விதான் பிறவிதோறும் தொடரும். நாம் படிக்கிற உலகியல் கல்வி படிக்கிற அந்த காலத்துக்குத்தான் பயன், பின்னாடிலாம் பயன்படாது, மறந்துடாது.
நீங்கள் எந்த துறையில் வல்லுநராக நீங்கள் படித்தாலும் அடுத்த பிறவிக்கு இந்த கல்வி கூட வராது. நீங்கள் மிகப்பெரிய ஒரு அறிவியல் அறிஞர் அப்படின்னா இந்த அறிவின் தொடர்ச்சி அடுத்த பிறவிக்கு வருமானா வராது. நீங்கள் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் IAS தேர்வில் முதன்மையான தேர்ச்சி பெற்றவர் நீங்கள், அடுத்த பிறவிக்கு போகும்போது இந்த அறிவு கூட வருமா? வராது. மருத்துவத்துறையில் உச்சமான படிப்பு பெற்றுக்கிறீங்க, அடுத்த பிறவிக்கு வருமா? வராது. ஆனால் இன்னைக்கு ஒரு கோயிலை கூட்டம் பார்த்தீங்களா, இந்த அறிவு அடுத்த பிறவிக்கு வரும். நீங்கள் ஒரு கோயிலுக்கு ஒரு கோலம் போடுறோம் பாருங்க, அது அடுத்த பிறவிக்கு வரும். இறைவனுக்கு ஒரு பூ பறித்து வச்சிங்கன்னா அடுத்த பிறவிக்கு அது வரும். இறைவனுக்கு ஒரு தேவாரம் பாடுனீங்கன்னா அடுத்த பிறவிக்கு அது வரும். ஏன்? இது அருட்செல்வம். அவையெல்லாம் நிலைத்த செல்வம் அல்ல, அவை நிலையில்லாத செல்வங்கள். இந்த பிறவியிலேயே குறிப்பிட்ட காலத்துக்கு தான் பயன் தரும், அதுக்கு பிறகு பயன் தராது. ஆனால் இறைவனை நோக்கிய கல்வி இருக்கு பாருங்க, அது பிறவிதோறும் தொடர்வது. அதனால திண்ணனார் முந்தைய பிறப்பின் தொடர்ச்சி காரணமாக அந்த பிறப்புல பெற்ற அறிவு பழைய மலரை நீக்க வேண்டும் என்று உணர்த்தியது. அதை எப்படி நீக்கிறன்னு தெரியல, செருப்பு காலே தள்ளி விட்டுட்டார். பழைய பூவை போறான். எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. நீங்கள் பதவதைப்பீங்க, ஐயோ இப்படிலாம் பண்ணலாமா இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் பதவி வைப்பீங்க. ஒரு சும்மா உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவர், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்னு வச்சுக்கோங்க. அவர் ஆஃபீஸில் இருக்க வரைக்கும் தானே மாவட்ட ஆட்சித்தலைவர். வீட்டுக்கு போனார்னா அவர் குழந்தை, சின்ன குழந்தை இருந்துச்சு, அப்பா அப்படின்னு வந்துச்சு. அது அப்படியே கசங்கி போய் சேத்துக்குள்ளே இருந்து அங்கே வந்து விளையாண்டுச்சு. இவர் ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படி போகிறாரு. தொற்றாத, ஏன் ட்ரெஸ் எல்லாம் கசங்கி போயிடும் அப்படின்னு சொல்லுவார். அப்பான்னு குழந்தை கூப்பிடுச்சுன்னா டேய் அப்படி பிடிச்சி கட்டி சட்டை பூரா அழுக்கான ஆகிப்போகுது, ஏன் துவச்சிக்கலாமுங்க, அது ஒன்றும் பிரச்சனை. அந்த குழந்தை அப்பான்னு வரும்போது அப்போ அந்த குழந்தையிட்ட அந்த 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 குழந்தைய எடுத்து வச்சு அவர் அப்படியே இப்படின்னார், அதை நெஞ்சில் வச்சுக்கிட்டு காலை மாறி மாறி உதச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? சரி எவ்வளோ பெரிய ஆளியா அந்த குழந்தை உதைக்குது பாரு அப்படின்னு வாட்ச்மேன் நினைக்கலாம், பிஏ நினைக்கலாம். ஆனால் அவருக்கு தானே அது மகிழ்ச்சி. காலால் உதைக்கும் போது அவருக்கு இருக்கிற மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அவருக்கு தான் தெரியும் அந்த மகிழ்ச்சி என்னன்னு. அது மாதிரி திண்ணனார் வந்து இப்போ காலால் அந்த அப்படி அப்படி தள்ளி விடுவது பார்க்குற நமக்கு தான் பதை பதைக்குது. சிவபெருமானுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஆகா என்னுடைய அன்பன் என்ன பண்ணுறான் பாருங்க. அவர் ரசிக்கிறார் சுவாமி. அப்படியே அந்த செருப்பு காலால் பழைய மலர்களை அப்படியே தள்ளி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், அது அடுத்து சொல் பாருங்க, செருப்பால் மாற்றி, அதுக்கப்புறம் வாயின் மஞ்சன நீர் தன்னை என்ன பண்ணாரு, விளைத்த அன்பு, அதாவது முதிர்ந்த அன்புன்னு பேர். அது என்ன விளைத்த அன்பு?
நீங்கள் போய் இப்போ கரும்பு வாங்க போனீங்கன்னா எப்படி வாங்குவீங்க? நல்லா முதிர்ந்த கரும்பாக வாங்கணும். ஏன்? அதுதான் சுவையாக இருக்கும். கரும்பு முதிரலைன்னா சுவை இருக்காது. அப்போ ஆலைப்படு கரும்புன்னு சொல்லுவார் அப்பர் சுவாமி. சொல்லும்போது ஆலைக்கு போகிற கரும்புல தான் சாறு இனிமையாக இருக்கும். அது மாதிரி ஆலைப்படு கரும்பின் சாறு போல அன்னிக்கும் அஞ்செழுத்தின் நாமத்தான் கான் என்பது தேவாரம். எனவே முதிர்ந்த கரும்பில் தான் சாறு சுவையாக இருக்கும் என்பதனால அதுபோல இங்கே அன்பு எப்படி இருக்கு? முதிர்ந்த அன்பாங்க, விளைத்த அன்பு உமிழ்வார் போல். நீங்கள் உங்களுக்கு தான் அது எச்சில் நீர். சிவபெருமானுக்கு அவர் அன்பு வடிவம் என்பதனால அன்பிலிருந்து கொட்டுகிற நீர் என்னவா இருக்கும்? அன்பு நீர் தான் கொட்டுறாரு, அது எச்சில் இல்லைங்க. அன்பு உமிழ்வார் போல் வாயிலிருந்து அப்படியே சிவலிங்கத்துக்கு மேலே போய் நின்னாரு, வாயை திறந்தாரு, வாயிலிருந்து அப்படியே தண்ணி சிவலிங்கத்துக்கு விழுகுது. அன்பு உமிழ்வார் போல் விமலனார் முடிமேல் விட்டார். இப்போ பழைய பூ எடுத்தாச்சு, திருமஞ்சனம் ஆட்டியாச்சு, ரெண்டு செஞ்சு ஒன்று தான் செஞ்சிருக்கிறார். ஆனால் குறிப்பாக ரெண்டு செஞ்சாச்சு. பழைய பூ எடுத்தாச்சு, நீர் பார்த்தாச்சு. இன்னும் அடுத்து என்னெல்லாம் பண்ணணும்? பூ சூட்டணும், அமுது ஊட்டணும், முன்னாடி நின்று மறை சொல்லணும். என்ன சொன்னார், எப்படி ஊட்டினார் என்பதை அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.